அனைவருக்கும் வணக்கம். கலாமுக்கு ஒரு கடிதம். சிவகாசியிலிருந்து சொ. லட்சம். விஞ்ஞான விடிவெள்ளிக்கு ஒரு விட்டில் பூச்சியின் விலாசம் தேடும் மடல். மேகமே காகிதம், ஆகாய நீலமே மை, நட்சத்திரங்களை எழுதுகோளின் முனையென கொண்டு வான்வெளியில் மையம் கொண்ட பால்வெளிக்கு பாலூரும் பசுந்தமிழ் கொண்டு மடல் வரைகிறேன். ராமேஸ்வரம் கடலுதித்த நன்முத்தே, நாளெல்லாம் ஒளிரும் மின்சொத்தே, படகோட்டியின் மகனாய் அவதரித்து விண்வெளியில் விண்கலம் ஓட்டிய விண் சாரதியே, மண்ணகம் மலர்ந்து விண்ணகம் ஆய்ந்து தன்னகத்தில் தன்னலம் இல்லா ஒளிபரப்பி விண்ணகம் புகுந்த விடியலே, மதம் கடந்த மனிதமே, மாசில்லா புனிதமே, சரித்திரம் ஆன அறிவியலே, எட்டடுக்கு மாளிகை எட்டா எளிமையே, வல்லரசுக்கு வழிவகுத்த வலிமையே, நம்பிக்கை விழுதே வைகறை பொழுதே, அழுக்கடைந்த அரசியலிலும் ஒழுக்கம் காத்த ஒளிவிளக்கே, ஓய்வறியா உந்து சக்தியே, உலகையே இந்தியாவை உற்றுப்பார்க்க வைத்த உன்னதமே, கையெழுத்தை ஆட்டோகிராப் ஆக்கிய ஆட்டோபாமே, மானுடம் புனைந்த மாமேதையே, மாணவ மணிகளின் கையேடே, அணுசக்தியின் உறைவிடமே, அன்பின் நிறைவிடமே, வாய்மை அணிந்த தூய்மையே, நெஞ்சுரைந்த நேர்மையே, உன் புன்னகையில் பூ மலரும், கண்ணசைவில் காந்த சக்தி வளரும், அறிவு செறிவே, ஆளுமை பரிவே, உலகம் யாவும் உன் உறவே, வள்ளுவத்தின் வார்ப்பே, வசந்தத்தின் சேர்ப்பே, இந்தியாவின் இதயமே, அறிவியலின் உதயமே. வல்லரசு கனவுக்கு வழித்தடம் இட்டீர்கள். இளைஞர்களின் குருதியோட்டத்தை இந்தியாவின் வளர்ச்சிக்காய் முடுக்கிவிட்டீர்கள். இதய வயலில் நம்பிக்கை விதை தூவி அயற்சி களை எடுத்து கனவுகளை வேர்விடச் செய்த ஆணிவேரே, அமெரிக்கா அஞ்சும் வகையில் பொக்ரான் வெடிகுண்டை பொறுப்பாய் எய்தவரே, பாமரனின் இதயத்திலும் சிம்மாசனமிட்ட அரிமாவே, இருசக்கர வாகனங்களுக்கு பஞ்சர் ஓட்டி பிழைப்பு நடத்தும் கூலி தொழிலாளி தங்கள் மரணத்தின் போது அஞ்சலி பதாகையை தன் கடையில் வைத்திருந்ததை கண்டு உடல் சிலிர்த்து போனேன். விஞ்ஞான தொலைதூர பார்வையும் மெஞ்ஞான கலையீர பார்வையும் உன் விழிகள். கண்ணியத்தோடு கருணை கசியும் சொல்லாடலே உன் மொழிகள். துரும்பை இரும்பாக்கி துருப்பிடிக்கா வண்ணம் பளிச்சிடச் செய்வதே உன் நம்பிக்கை வழிகள். சங்கின் வெள்ளொளி உன் உள்ளம், நீ உற்சாகத்தின் பெருவெள்ளம். உன் காலடி இந்திய பெருமையின் கீழடி. 100 தலைமுறைக்கு சேர்த்து சிந்தித்தது உன் ஞானம். அதனால்தான் இன்னும் சாயம் போகாத நீ நீல வானம். பதவி உதவிக்கே பதவி உதவிக்கே என்ற பரிணாமம். நீ அக்னி சிறகணிந்த பீனிக்ஸ் பறவை. கண்ணொளி காரியமாற்றும் கணைகளை, வித்தியாசம் விரிக்கும் வினைகளை, பால்வெளியின் தாய்மொழி அறிந்த நூல்வெளியே, யதார்த்தத்தின் யாழிசையே, ஏவுகணைகளின் ஏழிசையே, போரிடும் தீவிரத்தை வேறிடத்தில் பாய்ச்சும் ஆசான் நீ. வெற்றியை தவிர வேறொன்றும் பேசான்.
விதியென்று வீழாது, பிறர் விமர்சனம் கேளாது, சஞ்சல மேகம் சூழாது, மூட நம்பிக்கை மூளாது, மதியொன்றை மட்டும் மனத்துணிவின் கோர்ப்பாய் சேர்த்தவன் நீ. எதிர்ப்புகளை எளிதில் பஸ்பமாக்கும் பாஸ்பரசே. பரிகாசித்தவர்கள் தங்களின் பாதைக்கு படிக்கட்டான நிகழ்வுகள் பல உண்டு. இழப்பதற்கு ஒன்றுமில்லை, பெறுவதற்கு பொன்னுலகம் காத்திருக்கிறது எனும் சித்தாந்தத்தை சிரமேற்றிய சிகரமே. ஜாதியினை சாகடித்து மதங்களை மண்டியிடச் செய்த மாமனிதரே. முடியினை கேலி செய்து முகம் சுளித்தோர் முன் முடிசூடா மன்னனாய் நின்ற முனைவரே. காற்றின் கனமறிந்தும் நெருப்பின் நிறமறிந்தும் நீரின் நிறையறிந்தும் விண்ணின் விசையறிந்தும் மண்ணில் வேர்பிடிப்பதையே மகத்தான மனிதமாய் கொண்டவரே. முதல் குடிமகனாய் ஆனபோதும் கடைசி பாமரனின் கண்ணில் விரிந்த கலாகாலமே. இளைய தலைமுறையின் இளம் பிறையே, நீதியுரைக்கும் நீள் மறையே. இன்றைய இந்தியா மதக்கத்தியால் சுக்குநூறாய் பல துண்டுகளாய் காற்றெங்கும் பரவி கிடக்கும் மதவெறி நெடி. இளைஞர்கள் போதையின் மடியில், அழிவின் பிடியில். பொன்னுலகம் செய்ய விளைந்த பொற்கொல்லரே, மண்மூடி மறைந்து போகின்றன இன்று இங்கு இளைஞர்களின் திறமைகள். விடியலை நோக்கி விரையாமல் மது குடியலை நோக்கி மடை திறந்த வெள்ளமாய் பாய்கிறது இளைஞர்கள் சக்தி. கொட்டி விரிந்த திறமைகள் எல்லாம் கோப்பைக்குள் மூழ்கி கிடக்கின்றன. வழிநடத்த ஆளில்லாது வழிதவறி போய்க் கொண்டிருக்கிறது வல்லரசு. வல்லரசு தேரின் அச்சாணி முறியும் நிலையில் உள்ளது ஏந்தலே. இயற்கையிடம் வேண்டுவதெல்லாம் ஒன்றுதான். இந்தியா ஒளிர, இமயமாய் குளிர, மதச்சண்டிகள் தீர, மனித பூமியாய் மாற, மானுடம் சேர, மீண்டும் நீ பிறவிகொள். இந்த மண்ணெல்லாம் பொன்னாக, நட்சத்திரங்கள் மின்னும் விண்ணாக. பிரபஞ்சம் பிரியக்கூடும், திசையெட்டும் கூட தெரியக்கூடும், மண் கூட மறிக்கக்கூடும் மகானே. மனித கொடியேந்தி மகத்தாய் அசையும் உன் நாமம் மட்டும் ஒற்றைச் சூரியனாய் என்றும் ஓயாது ஒளிரும். நன்றி.